போர்த்துக்கேயர்கள் இந்த நாட்டிலே பொழுது எங்களுடைய இறமையை பறித்தார்கள் உள்ளாந்தர்கள் தொடர்ந்து எங்களுடைய இறமையை பறித்தார்கள் ஆங்கிலேயர்கள் எங்களுடைய இறமையை பறித்தார்கள் அவர்கள் போகும் பொழுது அந்த இறமையை எங்களிடம் தரவில்லை உங்கள்ட்ட தந்துவிட்டு போனார்கள் ஆனால் தொடர்ந்து அது ஒரு பெரும்பான்மை சிங்கள வல்லாதிக்கத்தினுடைய சகதிக்குள் இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம் மக்களோடு வாழ்ந்து ஒரு அரசியல் இராணுவ புரட்சிகளை இரண்டு தடவைகள் மேற்கொண்டு அரசியல் புரட்சியின் ஊடாக இந்த ஆட்சிக்கு வந்த இன்றைய என்விபி ஜேவிபி என்கிற அரசு மிக பெரிய அளவான விலைகளை கொடுத்திருக்கிறது நாங்கள் பேசி இந்த நாட்டுக்குள்ளே ஒரு தீர்வை காண்பதற்கு நாங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம் உங்களோடு கைகோர்த்து ஒரு உரிமையை பெற்றுக்கொள்ள நாங்கள் எங்களுடைய பேச்சுவார்த்தை கதவுகளை திறந்திருக்கிறோம் ஐம்பது ஆண்டுகள் கடந்து வந்த உங்களுடைய வழிகளும் கண்ணீரும் இன்னொரு இனம் சார்ந்து ஏன் உங்களால் ஒரு பேச்சுவார்த்தைக்கான கதவுகளை இனம் சார்ந்த உணர்வுகளை ஏன் தொட முடியாமல் இருக்கிறது குற்றம் புரிந்தவனே நீதிபதியாக இருந்தால் குற்றம் புரிந்தவனை விசாரணை செய்வதென்றால் அது பாதிக்கப்பட்டவனுக்கான நீதி எந்த வகையிலே கிடைக்கும் ஒரு நாடாக நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அந்த சபையிலே ஏற்றுக்கொண்ட உயர்ந்த சபையிலே ஏற்றுக்கொண்டதை நீங்கள் மறுத்திருக்கிறீர்கள் அப்படியானால் இந்த நாட்டில் எப்படி நீதி கிடைக்கும் எம் மீது எவர் குற்றம் புரிந்தாரோ அவர் மீதான விசாரணை நடைபெறும் வரை குற்றவாளி தண்டி தண்டிக்கப்படும் வரை நாம் அவரிடமே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறோம் எம் மீது குண்டுகளை வீசினாரோ எம் எவர் கொத்து குண்டுகளை கொட்டினாரோ எம்மில் பலர் காணாமல் போக யார் காரணமோ எம்மை யார் அடைத்து வைத்திருக்கிறார்களோ அவர்களிடமே நாம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறோம் வடக்கு கிழக்கு மலையகம்பாள் இலங்கை தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் மனித உரிமை பிரச்சனைகள் தொடர்பிலான இன்றைய சபை ஒத்திவைப்பு விலை பிரேரணையை முன்வைக்கின்றேன் இலங்கை நாட்டில் வாழும் சுதேசிய இனத்தவர்களான தமிழ் தேசிய மக்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டு வரும் அன்றாட பிரச்சனைகள் தொடர்பிலான கீழ்வரும் விடயங்கள் மீதான அவதானத்தையும் நடவடிக்கையையும் கோரும் வகையில் இந்த பிரேரணையை முன்வைக்கின்றேன் ஒன்று தேசிய இனப்பிரச்சினைக்கு கௌரவமான நீடித்து நிலைக்கக்கூடிய நிரந்தர அரசியல் தீர்வை எட்டுவதற்கும் அதிகார பகிர்வுக்கான பேச்சுவார்த்தை கதவுகளை திறப்பதற்கும் கடந்த எட்டு ஆண்டுகளாக தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் விடயங்கள் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழான கைதுகளும் ஊடகவியலாளர்கள் மற்றும் சுயாதீன ஊடகவியலாளர்கள் மீதான விசாரணைகளும் மலையக பெருந்தோட்டங்களில் வாழும் மக்களின் தனி வீட்டு உரிமை வாழ்விட காணி உரிமை வாழ்வாதார காணி உரிமை ஆகியவற்றுக்கான கடந்த கால தீர்வு முயற்சிகள் இந்த வீடமைப்பு உதவிகள் என்பன நம்பிக்கை தரும் முறையில் முன்னெடுக்கப்படாமை மற்றும் புதிய மாற்று முற்போக்கு தீர்வு யோசனைகள் முன்வைக்கப்படாமை கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக உள்நாட்டுக்குள் இடம்பெயர்ந்த ஏதிலிகளாக தமது சொந்த இடங்களில் மீளக்குடியேற முடியாது அந்தரிக்கும் மக்களின் முயள்குடியேற்றத்துடன் கூடிய இயல்பு வாழ்வும் வடக்கு கிழக்கில் முப்படைகளால் கையகப்படுத்தப்பட்டுள்ள அரச மற்றும் தனியார் காணிகளின் விடுவிப்பும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழுக்கு பின் மிக தாமதமாகவே தேசிய கல்வி கட்டமைப்புக்குள் கொண்டுவரப்பட்ட பெருந்தோட்ட பாடசாலை கல்வித்துறையை மிகவும் பின்தங்கிய பிரிவாக கருதப்பட்டு விசேட ஒதுக்கீட்டு கொள்கை அடிப்படையில் கல்வி அமைச்சரின் புதிய கல்வி சீர்திருத்த யோசனைகளில் கவனம் செலுத்தப்படாமை தொல்லியல் திணைக்களத்தின் ஊடாக தமிழர்களின் வரலாற்றிடங்கள் மீதான ஆக்கிரமிப்பு இந்த நாட்டில் விவசாயிகளும் கடத்தொழிலாளர்களும் எதிர்கொள்ளும் நெருக்கடிகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியை பெற்றுக் கொடுத்தல் மற்றும் அண்மை காலமாக சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ள யாழ்ப்பாண மரியாலை சிட்டுப்பாத்தி இந்துமயானத்தில் கண்டெடுக்கப்படும் மனித கூட்டு தொகுதிகள் உட்பட வடக்கு கிழக்கின் பல இடங்களில் இனங்காணப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் தொடர்பிலான நீதியான விசாரணைகள் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இன்றைய ஆளும் கட்சி அன்று எதிர்கட்சியாக இருந்தபோது வெளியிட்ட மலையக தமிழர் தொடர்பான ஹெட்டன் பிரகடனம் என்ற அறிக்கையில் குறிப்பிடப்பட்ட காணி வீடமைப்பு அரச சேவைகளுக்கான சமவாய்ப்பு கல்வி சுகாதாரம் வருமானம் சம்பளம் வறுமை பெருந்தோட்ட பெண்கள் எதிர்நோக்கும் பாரபட்சம் ஆகிய விடயங்கள் தொடர்பில் எந்தவித முன்னேற்றமும் காண கிடைக்காமை முல்லைத்தீவு மாவட்டம் முத்தியங்கட்டு பகுதியில் இராணுவத்தினரின் தாக்குதலுக்கு உள்ளாக்கிய இறந்த குடும்பஸ்தரின் மரணம் உட்பட வடக்கு கிழக்கின் சிவில் நடைமுறைகளில் தாக்கம் செலுத்தும் இராணுவ தலையீடுகள் தொடர் மனித உரிமைகளுக்கான சவால்களை எதிர்கொள்ளும் தமிழ் மக்களுக்கான பக்கச்சார்பற்ற நீதி விசாரணைகள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இந்த பிரேரணையை நான் முன்வைக்கின்றேன் கௌரவ சபாநாயகர் அவர்களே இந்த நாட்டிலே இரண்டு தேசிய இனங்கள் ஒன்று தமிழ் பேசும் மக்கள் தமிழ் தேசிய இனம் சிங்கள தேசிய இனம் இந்த தேசிய இனங்களுக்கு இனங்களுக்கிடையிலான நீண்டகால அடிப்படை பிரச்சனைகள் என்பது கிட்டத்தட்ட எண்பது வருஷங்களுக்கு மேலாக நிலைத்திருக்கிறது அடிப்படையிலே இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான முன்முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டதாக இதுவரை எங்களுக்கு தெரியவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே பண்டா செல்வா ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலே டட்லி செல்வா ஒப்பந்தமும் இந்த நாட்டிலே கிழித்து தொங்க விடப்பட்டது அது ஒரு அடிப்படைகளையும் இந்த நாட்டில் ஒரு தீர்வாக முன்வைக்கப்படவில்லை தமிழ் அரசியல் தலைவர்கள் இந்த நாடாளுமன்றத்திற்கு ஊடாக ஒரு நீதியான கௌரவமான அரசியல் தீர்வை பெற்றுக்கொள்வதற்காக முன்வைத்த கோரிக்கைகள் கிடப்பிலே போடப்பட்டன ஒரு அரசியல் தீர்வுக்கான முக்கிய அடித்தளத்தை இட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு ஜூலை ஒன்பதாம் தேதி பிராந்திய வல்லரசும் எமது தந்தையர் நாடுமாகிய இந்தியாவின் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கும் இலங்கை சனாதிபதி ஜே ஆர் அவர்களுக்கும் இடையில் கச்சாத்திடப்பட்டு இன்று முப்பத்தெட்டு வருடங்கள் கடந்திருக்கிறது ஆனால் இலங்கை இந்திய ஒப்பந்தம் கிட்டத்தட்ட ஒரு நோயாளி படுக்கையிலே சேட நிலையிலே தன்னுடைய நிலையை எதையுமே முன்னேற்ற முடியாத நிலையில் காணப்படுகின்றது ஆனால் ஒரு சர்வதேச ஒப்பந்தமாக இருந்த காரணத்தால் இன்றும் இந்த நாட்டிலே இழுபடுகின்ற ஒரு ஒப்பந்தமாக அந்த அரசியல் தீர்வுக்கான இலங்கை இந்திய ஒப்பந்தம் இழுபட்டுக்கொண்டே கொண்டே இருக்கின்றது ஜனாதிபதி ஆர் பிரேமதாசா அவர்களின் காலத்தில் மங்கள முனசிங்க தெரிவுக்குழு யோசனைகள் முன்வைக்கப்பட்டது ஆனால் அந்த யோசனைகள் பேசப்படுகின்ற காலத்தில் அவை அப்படியே பின்பூடப்பட்டு அது எந்த தீர்வு முயற்சிகளும் முன்னெடுக்கப்படவில்லை பண்டா செல்வா டட்லி செல்வா இலங்கை இந்திய ஒப்பந்தம் மங்கள முரசிங்க அறிக்கைகள் எல்லாமே கிடப்பிலே போய்கொண்டே இருக்கின்றன அதேபோல சனாதிபதி சந்திரிகா பண்டார் நாயக்கா அவர்களின் அவர்களின் பதவிக்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழில் அவர் மேற்கொண்ட தீர்வு ஆலோசனைகள் மற்றும் ரெண்டாயிரமாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் மூலமாக சமர்ப்பிக்கப்பட்ட தீர்வு இவையும் கூட இந்த நாட்டில் ஒரு பிராந்திய தீர்வுகள் அடிப்படையிலே பிராந்திய கூட்டுக்கள் என்ற அடிப்படையில் சந்திரிகா அம்மையாரால் கொண்டு வரப்பட்ட அந்த தீர்வு திட்டங்கள் கூட இந்த நாட்டிலே அப்படியே கிடப்பிலே போடப்பட்டது பல சிங்கள தலைவர்கள் அதனை எதிர்த்து கொண்டார்கள் பிரதம மந்திரியாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருந்த காலத்தில் ஒஸ்ரோவிலும் டோக்கியோவிலும் சில அறிக்கைகள் வெளியிடப்பட்டன அவை கூட இந்த நாட்டிலே எதுவுமே நடைமுறைப்படுத்தப்படாமல் கிடப்பிலே போடப்பட்டன இதற்கு பின்பாடு சர்வகட்சி பிரதிநிதிகள் குழுவின் அங்குரார்ப்பண கூட்டத்தில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஆற்றிய உரையை நான் மீண்டும் இந்த சபையிலே ஞாபகப்படுத்துகின்றேன் போல மஹிந்த ராஜபக்ச அவர்களால் நியமிக்கப்பட்ட பல்லின வல்லுநர் குழு அந்த குழு கொண்டு வந்த அறிக்கைகளை நான் இந்த சபையிலே மீண்டும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் குறிப்பிட்ட சர்வகட்சி பிரதிநிதிகள் மற்றும் பல்லின வல்லுநலக் குழு ஆகியவற்றின் அறிக்கைகள் இவை யாவும் அதிகார பகிர்வுக்கான பதிமூன்றுக்கு மேல் பற்றி சிந்தித்தன என்பதை நான் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் கௌரவ சபாநாயகர் அவர்களே காரணம் இந்த நாட்டிலே ஒரு அரசியல் தீர்வை முன்னெடுப்பதற்கான முயற்சிகள் கடந்த ஓர் ஆண்டுகள் இந்த அரசு பொருட்படுத்து கிட்டத்தட்ட இந்த நவம்பர் மாதம் வருகிற பொழுது நீங்கள் ஓராண்டை பூர்த்தி செய்ய போகிறீர்கள் ஆனால் இந்த நாட்டில் எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக புரியோடி போயிருக்கின்ற பிரச்சனைக்கான தீர்வை எட்டுவதிலே இந்த அரசினுடைய முயற்சிகள் இன்னும் நீண்ட தூரம் செல்ல வேண்டியிருக்கிறது அல்லது அந்த தூரங்களுக்கு கிட்ட தங்களுடைய பாதங்களை இன்னும் அவர்கள் தூக்கி வைக்கவில்லையோ என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது குறிப்பாக கெளரவ இந்த நாட்டினுடைய மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே இரண்டு தடவைகள் இந்த உயர்ந்த சபையிலே உரையாற்றி இருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலே அவர் கிட்டத்தட்ட ஐந்து தடவைகள் உரையாற்றியிருக்கிறார் மொத்தமாக ஜனாதிபதியாக அனுரகுமார சாநாயக்கா அவர்கள் பதவியேற்ற பிற்பாடு ஏழு தடவைகள் இந்த சபையில் உரையாற்றியிருக்கிறார் இதனைவிட அவர் வெளியிடங்களிலே வெளிநாடுகளிலே புலம்பெயர் நாடுகளிலே தான் சென்ற நாடுகளிலே உரையாற்றியிருக்கிறார் ஆனால் இந்த நாட்டிலே ஒரு தேசிய இனத்துக்கான பிரச்சனை இருக்கிறது அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான மூலோபாயங்களை அதற்கான கதவுகளை நாங்கள் திறக்கிறோம் அதுக்கான பாதைகளை உருவாக்குகிறோம் என்ற செய்தியை அவரிடமிருந்து நாங்கள் இதுவரை பார்க்க முடியவில்லை தொடர்சவசமானது நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் நான் சொல்லக்கூடியது கடந்த வரலாறு என்பது இலங்கையிலே இருக்கின்ற வரலாறு என்பது ஒரு ரெடிஷனலாக வந்த இனற்றிக்காக வந்த ஒரு அரசியல் பாரம்பரியத்தில் இருந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே மக்களோடு வாழ்ந்து ஒரு அரசியல் இராணுவ புரட்சிகளை இரண்டு தடவைகள் மேற்கொண்டு அரசியல் புரட்சியின் ஊடாக இந்த ஆட்சிக்கு வந்த இன்றைய என்பிபி ஜேவிபி என்கிற அரசு மிகப்பெரிய அளவான விலைகளை கொடுத்திருக்கிறது கிட்டத்தட்ட இந்த நாட்டிலே அவர்களுடைய தோழர்கள் அறுபத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் மரணங்களை தழுவியிருக்கிறார்கள் இழக்க முடியாத அளவு சொத்துக்களை இழந்திருக்கிறார்கள் தங்களுடைய தலைவர்களை இழந்திருக்கிறார்கள் அவர்கள் சிந்திய ரத்தம் அவர்கள் சிந்திய வியர்வை அவர்கள் பட்ட சித்திரவதைகளை நாங்களும் அந்த இருந்து கண்கூடாக அதனை விட செய்தியாக நாங்கள் பார்த்திருக்கிறோம் உங்களை போலத்தான் இந்த மண்ணிலே ஒரு நீண்ட கால யுத்தத்தை தேசிய விடுதலைக்காக இந்த மண்ணின் விடுதலைக்காக தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலே தங்களுடைய விடுதலைக்காக போராடினார்கள் குறிப்பாக அவர்களும் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களை இந்த மண்ணிலே விதைகளாக விதைகளாக விதைத்திருக்கிறார்கள் நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை ஆத்மாக்களாக பார்க்கிறார்கள் இன்றும் எலும்புக்கூடுகளாக பல இடங்களிலே எங்கள் மக்களுடைய உடலங்களை பார்க்க முடிகிறது ஆகவே நாங்கள் ஒரு தேசிய விடுதலை என்பதற்காக போராடிய இனம் ஆயுதம் தூக்கி போராடிய இனம் அரசியல் ரீதியாக போராடி ஏமாற்றப்பட்ட பொழுதுதான் அரசியல் போராட்டங்கள் ஜனநாயக போராட்டங்கள் ஆயுத முனையிலே நசுக்கப்பட்ட பொழுதுதான் ஆயுதங்கள் பற்றி அவர்கள் சிந்தித்தார்கள் இல்லையே இளைஞர்கள் ஆயுதம் தூக்க வேண்டிய அவசியம் எதுவுமே ஏற்பட்டிருக்காது அதனைத்தான் ஒரு முறை மேதகு பிரபாகரன் அவர்கள் சொன்னார் ஜேஆர் ஆர் ஜெயவர்தன ஒரு சரியான பௌத்தனாக இருந்திருந்தால் நான் ஆயுதங்களை தூக்கியிருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது நான் ஏன் சொல்கிறேன் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுகளில் கூட காலி முகத் தொடரிலே எம் எம் தலைவர்கள் சத்தியாகிரக போராட்டம் செய்தபொழுது அவர்கள் ராணுவ போலீஸ் குண்டர்களை வைத்து தான் அதனை தாக்கினார்கள் அதனால் தான் எங்களுடைய ஜனநாயக ரீதியான அறவழி போராட்டங்கள் நசுக்கப்பட்டன ஆகவே கௌரவ சபாநாயகர் அவர்களே நாங்கள் உங்களிடம் சவால் விடவில்லை நாங்கள் உங்களிடம் ஜாரி கட்டவில்லை நாங்கள் உங்களை ஒரு போட்டியாளராக கருதவில்லை இந்த நாட்டினுடைய சம பங்காளிகளாக நீங்களும் நாங்களும் எங்களுடைய அரசியல் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதற்கான வழிமுறை பற்றி பேசுகிறோம் நாங்கள் உங்களோடு இணைந்து பயணிக்க விரும்புகிறோம் ஆனால் நாங்கள் ஒரு தேசிய இன அடையாளத்தை கொண்டவர்கள் எங்களுக்கான மொழி கலை கலாச்சார பண்பாட்டு அடையாளங்கள் வரலாற்று ரீதியான நில அடையாளங்கள் எங்களுக்கான வரலாற்றினுடைய உண்மை செயல்பாடுகளை மையமாக வைத்து கொண்டு நாங்களும் சிங்கள தேசிய இனத்தினுடைய அதே அடிப்படைகளுடைய பங்காளிகளாக இருக்கிறோம் குறிப்பாக கௌரவ சபாநாயகர் அவர்களே எல்லோருமே சொல்லுகிறார்கள் விஜயனுடைய வருகையுடன் தான் இங்கே ஒரு வரலாறு மனித வரலாறு உருவாகியதாக ஆனால் இங்கே ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்படுகின்றன புலனறுவையிலே கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகளை நீங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இலங்கையிலே மனித இனம் வாழ்ந்திருக்கிறது ஆகவே இந்த நாட்டினுடைய பூர்வீக சொந்தங்களான சிங்கள தமிழ் அந்த அந்த அடிப்படையை கொண்டவர்கள் பூர்வீகமாக இங்கு வாழ்ந்திருக்கிறார்கள் அந்த பூர்வீகமாக வாழ்ந்தவர்கள் இயக்கர்கள் நாகர்கள் என்ற அடிப்படைகள் கூட இந்த மண்ணிலே வாழ்ந்திருக்கிறார்கள் ஆகவேதான் நான் உங்களிடம் கேட்பது கௌரவ சபாநாயகர் அவர்களே நாங்கள் அடிப்படையிலே இறமையோடு வாழ்ந்த இனம் போர்த்துக்கேயர்கள் இந்த நாட்டிலே வந்தபொழுது எங்களுடைய இறமையை பறித்தார்கள் உள்ளாந்தர்கள் தொடர்ந்து எங்களுடைய இறமையை பறித்தார்கள் ஆங்கிலேயர்கள் எங்களுடைய இறமையை பறித்தார்கள் அவர்கள் போகும் பொழுது அந்த இறமையை எங்களிடம் தரவில்லை உங்களிடம் தந்து விட்டு போனார்கள் ஆனால் தொடர்ந்து அது ஒரு பெரும்பான்மை சிங்கள வல்லாதிக்கத்தினுடைய சகதிக்குள் இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம் அப்படி நாங்கள் கேட்பது அடிப்படையிலே இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ன நாங்கள் ஜனநாயகம் மனித உரிமைகளை மையப்படுத்தி கொண்டு போகிறோம் அந்த ஜனநாயகம் மனித உரிமைகளோடு தான் நான் கேட்கிறேன் இந்த ஒன்றுபட்ட இலங்கை தூய்மையான இலங்கை வளமான இலங்கை என்பதையெல்லாம் எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தல் நேரங்களிலே மிக தெளிவாக சொன்னார் ஒரு வாய்ப்பை நான் எதிர்பார்க்கிறேன் அவர் சொன்ன வார்த்தைகள் ஒன்றுபட்ட இலங்கை தூய்மையான இலங்கை வளமான இலங்கை ஒரு வாய்ப்பை நான் காண்கிறேன் என்று சொன்னார் ஆகவே இந்த ஒன்றுபட்ட தூய்மையான வளமான இலங்கைக்குள் இருக்கின்ற தேசிய இனங்களை கைகோர்த்து அணைத்து செல்லுகின்ற பக்குவத்தை செயல்பாட்டை இன்னும் உங்களால் ஏன் எடுத்துச் செல்ல முடியவில்லை தயவு செய்து சிந்தியுங்கள் இது நாடு நன் முன்னேற வேண்டுமென்றால் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி ஒரு பாதையை கடந்து செல்ல வேண்டுமென்றால் நாங்கள் பயம் இல்லாத இந்த நாட்டுக்குள் அதிகாரங்களை பகிர்ந்தவர்களாக வாழ வேண்டும் சிங்கப்பூரினுடைய பிதாமகன் ஸ்தாபக பிரதமர் லிகுவான் சொன்னார் ஒரு காலத்தில் சிங்கப்பூர் இலங்கையின் உயரத்தை அடைய வேண்டும் என்று விரும்பிய கதையை நாம் அனைவரும் அறிவோம் சிங்கப்பூருடைய பிரதமர் சொன்னார் நாற்பதுகளிலே நாங்கள் இலங்கையினுடைய உயரத்தை அடைய வேண்டும் என்று அந்த காலத்தில் இலங்கை சிங்கப்பூரை விட எவ்வளவு வளர்ந்திருந்தது என்பதற்கான ஒரு பெரிய அடையாளம்தான் அது ஆகவே அந்த அடையாளத்தை ஆனால் இன்று சிங்கப்பூரை அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு இலங்கை இருக்கிறது இன்னும் ஒரு ரெண்டு ஆண்டுகளில் ரெண்டு ஆண்டுகளில் இலங்கையினுடைய பொருளாதாரம் இன்னும் ஒரு நிலையை எப்படி எட்டி பிடிக்க போகிறது ஆகவே நீங்கள் சமாதானத்துக்கு நாங்கள் பேசுவதற்கு மேசையிலே பேசுவதற்கு தமிழர் தரப்பு தயாராக இருக்கிறது கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும் நான் ஏற்கனவே சொன்னது போல தந்தை செல்வாவின் காலத்திலிருந்து தலைவர் பிரபாகரன் காலம் வரைக்கும் பல தடவைகள் பேசி பேசி போயிருக்கிறோம் அதனைவிட எங்களுடைய தலைவர் சம்பந்தனையா அவர்கள் இந்த பாராளுமன்றத்தில் தலைமைத்துவத்தை வழங்கிய பொழுது கூட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கிறோம் நாங்கள் பேசி இந்த நாட்டுக்குள்ளே ஒரு தீர்வை காண்பதற்கு நாங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம் உங்களோடு கைகோர்த்து ஒரு உரிமையை பெற்றுக்கொள்ள நாங்கள் எங்களுடைய பேச்சுவார்த்தை கதவுகளை திறந்திருக்கிறோம் ஆனால் உங்களிடமிருந்து அதற்கான எந்த செய்திகளையும் இதுவரை காண முடியவில்லை ஓர் ஆண்டு நெருங்குகிறது இந்த அரசு இன்னும் நாலு ஆண்டுகளில் இந்த அரசின் பதவிக்காலம் இருப்பீர்களா இல்லை வேற யாருமா என்பதை காலம்தான் தீர்மானிக்கலாம் ஆனால் இந்த காலத்தில் ஐம்பது ஆண்டுகள் கடந்து வந்த உங்களுடைய வலிகளும் கண்ணீரும் இன்னொரு இனம் சார்ந்து ஏன் உங்களால் ஒரு பேச்சுவார்த்தைக்கான கதவுகளை இனம் சார்ந்த உணர்வுகளை ஏன் தொட முடியாமல் இருக்கிறது இந்த மண்ணில் மட்டுமல்ல மலையகத்திலே வாழுகிற தமிழர்கள் வடக்கு கிழக்கிலே வாழுகிற தமிழர்கள் கொழும்பிலே வாழுகின்ற தமிழர்கள் தொடர்ந்து இங்கே நடக்கின்ற ஒவ்வொரு விடயங்களிலும் ஏதோ ஒரு பாதிப்பை அவர்கள் கண்டு கொண்டே இருக்கிறார்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் வருகிற ஒன்பதாம் தேதி ஆரம்பமாக இருக்கிறது உங்களுக்கு தெரியும் மன்னாருடைய மறைந்த மன்னாருடைய ஆயர் ராயப்பு யோசப் அவர்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு வழங்கிய சாட்சியத்தில் வன்னி பிரதேச அரசு அதிபர்களின் கூற்றுப்படி நாலு லட்சத்தி இருபத்தொம்பது நாயிரத்தி பேர் அந்த பகுதியிலே வாழ்ந்ததாக அறிக்கையிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார் அவருடைய அறிக்கை இந்த உலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐநா சபை வெளியிட்ட அறிக்கையின்படி ரெண்டு லட்சத்தி இரு எண்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் யுத்த பிரதேசத்திலிருந்து அரசாங்க கட்டுப்பாட்டு பிரதேசத்துக்குள் வந்துள்ளார்கள் அப்படியென்றால் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி ஒன்பது பேருக்கு என்ன நடந்தது இதை மன்னா ராயர் கேட்டார் நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு முன்னால் அவர் கேட்டும் அந்த அறிக்கை இன்று மனித உரிமைகள் ஆணையத்திலே கிடப்பிலே இருக்கிறது அது ஒரு பெரிய ஆவணமாக பார்க்கப்படுகிறது உலக நாடுகளால் பார்க்கப்படுகிறது பலர் இங்கு வந்து ஆய்வு செய்தார் நவநீதம்பிள்ளையம்மா வந்தார் தருஸ்ம தலைமையிலே ஜஸ்வின் சூகா ரட்னர் உட்பட்ட குழு இங்கு வரை தந்தார்கள் யஹாங்கீர் தலைமையிலே ஒரு குழுவினர் ஆய்வு செய்தார்கள் இந்த விழவும் நடைபெற்று முடிந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே அயலுறவுத்துறை அமைச்சராக இருந்த மங்கள சமரவீர அவர்கள் நானும் மனித உரிமைகள் ஆணையத்தில் இருந்த பொழுது அவர் ஏற்றுக்கொண்டார் நாங்கள் சர்வதேச நீதிபதிகள் சர்வதேச சட்ட வல்லுநர்கள் சர்வதேச தொழில்நுட்ப உதவிகளை பெற்று உள்நாட்டு ஒரு கலப்பு முறையிலான விசாரணையை நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம் ஏற்றுக்கொள்கிறோம் என்று அவர் சொன்னார் ஒரு நாடாக நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அந்த சபையிலே ஏற்றுக்கொண்ட உயர்ந்த சபையிலே ஏற்றுக்கொண்டதை நீங்கள் மறுத்திருக்கிறீர்கள் அப்படியானால் இந்த நாட்டில் எப்படி நீதி கிடைக்கும் நாங்கள் நீதி என்பது எந்த அடிப்படையில் வழங்க முடியும் ஓ பாதிக்கப்பட்டவனுக்கு யார் நீதி வழங்குவது நான் திரும்பவும் கேட்கிறேன் கௌரவ தாங்க உறுப்பினர்களே எம்மீது அவர் குற்றம் புரிந்தாரோ அவர் மீதான விசாரணை நடைபெறும் வரை குற்றவாளி தண்டிக்கப்படும் வரை நாம் அவரிடமே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறோம் ஒரு யதார்த்தத்தில் வினோதமாக இல்லையா இது எம்மீது மீது எவர் குற்றம் புரிந்தாரோ அவர் மீதான விசாரணை நடைபெறும் வரை குற்றவாளி தண்டி தண்டிக்கப்படும் வரை நாம் அவரிடமே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறோம் எம் மீது எவர் பொஸ்பரஸ் குண்டுகளை வீசினாரோ எம் மீது எவர் கொத்து குண்டுகளை கொட்டினாரோ எம்மில் பலர் காணாமல் போக யார் காரணமா காரணமோ எம்மை யார் அடைத்து வைத்திருக்கிறார்களோ அவர்களிடமே நாம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறோம் ஆகவே நீதி விசாரணை என்பது உள்ளக முறையிலே நீதியாக இது நடைபெறுமா குற்றம் புரிந்தவனே நீதிபதியாக இருந்தால் குற்றம் புரிந்தவனை விசாரணை செய்வதென்றால் அது பாதிக்கப்பட்டவனுக்கான நீதி எந்த வகையிலே கிடைக்கும் அவை தயவு செய்து கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே நான் ஒன்றை குறிப்பிட விரும்புகின்றேன் இந்த நாட்டிலே நீண்ட காலம் புரியோடி போயிருக்கிற பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இன்று யாழ்ப்பாணத்தில் அரியாலை சித்துப்பாத்தியிலே கண்டெடுக்கப்படுகின்ற மனித எலும்புக்கூடுகள் தமிழர்களுடையவை என்பது மிக தெளிவாக தெரியும் நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு மிகவும் தெளிவாக என்றும் சொல்லுகிறேன் இயற்கை எப்பொழுதும் தவறுகளை விடுவதில்லை கௌரவ தலைமை தாங்க உறுப்பினரே அரியாலை பார்த்து இந்துமயானம் என்பது யாராவது கனவிலே வந்து கண்டதல்ல அல்லது யாராவது அரசியல் தலைவர்கள் வந்து அடையாளப்படுத்தியதல்ல அல்ல இலங்கை அரசு தேடி போய் இந்த இடத்திலே எலும்புகள் இதுக்கின்றன தோண்ட வந்து சொன்னதல்ல இயற்கை தானாக அந்த இடத்தை காட்டி தந்திருக்கிறது ஆகவே இயற்கையினுடைய தீர்ப்பு நியாயத்துக்காக சொல்லுகிறது அந்த நியாயத்தை தான் நான் இந்த இடத்தில் உங்களுடன் குறிப்பிட விரும்புகிறேன் நான் இந்த விடயங்கள் தொடர்பாக கௌரவ மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களுக்கு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு நாலாம் தேதி ஒரு கடிதத்தை எழுதியிருந்தேன் அதே போல அவருடைய அவருடைய பார்வைக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு முப்பத்தி தேதி ஒரு கடிதத்தை எழுதியிருந்தேன் அதேபோல ஜனாதிபதி மேன்மை தங்கிய அனுரகுமார சாநாயக்கா அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு ஒரு கடிதத்தை எழுதுகின்றேன் நான் இந்த கடிதங்களையும் சபாபு இடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களை நான் ஜனாதிபதிக்கு எழுதிய கடிதங்கள் இந்த நாட்டிலே சிவில் நடவடிக்கைகளில் இராணுவத்தினருடைய செயல்பாடுகள் இந்த நாட்டிலே எடுக்கப்படுற எலும்புக்கூடுகள் தொடர்பிலே இன்னும் இருக்கின்ற நிலைமைகள் நாங்கள் குறிப்பாக தமிழ் மக்கள் தொடர்ந்து துயரத்துக்குள்ளாக்கப்படுவது அண்மையிலே முத்தையன்கட்டு பகுதியிலே முல்லத்தியும் மாவட்டத்தில் ஒரு இளைஞன் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறான் பிழை ஒரு மனிதன் விடலாம் ஆனால் கொல்லுவதற்கான அந்த சட்டம் அவரை கொலை செய்வதற்கு ராணுவத்திற்குரிய உரிமை யாரால் வழங்கப்பட்டது மிக மிக மோசமான செயல் அல்லவா அவை தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் நாங்கள் எங்களுடைய கதவுகளை திறந்து வைத்திருக்கிறோம் எங்களுடைய பேச்சுவார்த்தைக்கான தயார் நிலையிலே நாங்கள் இருக்கிறோம் எங்களுக்கான பிரச்சனை ஒரு நீண்டது நாங்கள் உங்களோடு சேர்ந்து வாழ விரும்புகிறோம் எவ்வாறு சேர்ந்து வாழ விரும்புகிறோம் நாங்கள் நாங்களாகவும் நீங்கள் நீங்களாகவும் நாங்கள் இரண்டு சுதேசிய இனங்களாக இந்த மண்ணிலே எங்களுடைய அடையாளங்களோடு வாழ நாங்கள் விரும்புகிறோம் அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன் இந்த மண்ணிலே இந்த பிரேரணையை கொண்டு வந்ததுக்கான காரணம் கூட நீண்ட காலம் பேசப்பட முடியாமல் இழு இழுபட்ட நிலையிலே இருக்கின்ற தமிழ் மக்களுடைய அரசியல் பிரச்சனை தொடர்பில் இந்த அரசு அதிகமான ஒரு கவனத்தை கொள்ள வேண்டும் கூடுதலான கரிசனையை கொள்ள வேண்டும் அந்த பொறுப்பும் செயல்பாடும் உங்களிடம் இருக்கிறது ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் இலங்கை இந்திய ஒப்பந்தம் வந்தபொழுது பொழுது அதனை எதிர்த்தவர்கள் நீங்கள் அதற்கு எதிராக போராட்டம் நடத்தியவர்கள் நீங்கள் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இணைந்திருந்த வடகிழக்கு எதிராக வழக்கு போட்டு அதனை பிரித்தவர்கள் அந்த வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள் நீங்கள் ஆகவே இன்று பிரச்சனைகளுடைய முடிவிடம் உங்களுடைய கையில் இருக்கிறது நீங்கள் தான் இவற்றை கையாண்டவர்கள் அதனால்தான் நான் உங்களிடம் கேட்கிறேன் நான் நினைக்கிறேன் மற்ற மற்றவர்கள் கொண்டு வந்த பல தீர்மானங்களை இல்லாமல் செய்வதற்கு அல்லது அவற்றை நிர்மூலமாக்குவதற்கு நீர்த்து போகச் செய்வதற்கு ஆரம்பகால ஜேபிபியாக இருக்கலாம் இன்றைய நீங்கள் என்பிபியாக ஒரு புதிய முகத்தை எடுத்திருக்கலாம் நான் கோபத்தோடு பேசவில்லை நான் உங்களுக்கு சவால் விட்டு பேசவில்லை நான் உங்களோடு எதிரிகளாக பார்க்கவில்லை தயவு செய்து நான் இதில் இருக்கின்ற அமைச்சர்கள் பிரதம அமைச்சர் உட்பட ஏனையரோட கூட கேட்கிறேன் நாங்கள் உங்களோடு நண்பர்களாக கேட்கிறோம் உங்களோடு கைகோர்க்க விரும்புகிறோம் இந்த நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கான எங்களுடைய கைகோர்ப்பு என்பது நாங்களும் நீங்களும் இந்த நாட்டினுடைய இணை பங்காளிகளாக இணைந்து செயல்படுவதற்கான பங்காளிகளாக எவ்வாறு எங்களுடைய கரங்களை நாங்கள் இணைத்து கொள்வது எங்களுடைய கரங்களை எவ்வாறு கொள்வது அதற்கான பாதை அதற்கான திட்டம் உங்களிடம் என்ன இருக்கிறது ஓராண்டு கடந்தும் நீங்கள் அந்த முயற்சிகளை முன்னெடுக்கவில்லை என்பதனால்தான் நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன் இது ஒரு வரலாற்றின் கட்டம் இது ஒரு வரலாற்றின் பாதை இந்த தவறை ஏ ஆர் விட்ட தவறை அல்லது பிரேமதாசா விட்ட தவறை விஜயதுங்கா விட்ட தவறை சந்திரிகா விட்ட தவறை மகிந்த ராஜபக்ச விட்ட தவறை கோட்டா விட்ட தவறை நீங்கள் விடமாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன் ஆகவே வரலாறு உங்களுடைய கையிலே ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறது இந்த தலைவர்களுடைய பட்டியல் எவ்வாறு இந்த மண்ணிலே மறக்கப்பட்டிருக்கிறதோ நாளை என்பிபி ஜேவிபி என்பதும் மறக்கப்படக்கூடாது ஆகவே வரலாற்றிலே ஒரு அடையாளத்தை நீங்கள் உருவாக்க இந்த நாட்டிலே புறையோடி போயிருக்கிற வடக்கு கிழக்கு மலேக மக்களுடைய பிரச்சனையிலே அவருடைய அரசியல் தீர்விலே அவருடைய அதிகார பகிர்விலே உங்களுடைய காத்திரமான கனதியான பங்கை ஒரு இணை பங்காளிகளாக கைகோர்த்து கொண்டு செல்வதில் நீங்கள் என்ன தயார் நிலையை கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உடனே சொல்லுங்கள் தயவு செய்து மலேசிய நாட்டிலே பினாங்கு மாநிலம் எவ்வாறு கொடுத்தது வளர்ந்தது அதே போலதான் இந்த நாட்டினுடைய வடக்கு கிழக்கு மலையகத்தினுடைய அபிவிருத்தி என்பது இந்த நாட்டினுடைய வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்கை வகிக்கும் ஆகவே இந்த பிரேரணை நான் நினைக்கிறேன் ஒரு சகாப்தத்தை திறக்க வேண்டும் ஒரு புதிய பாதையை உருவாக்க வேண்டும் என்று இங்கே இருக்கின்ற தலைவரிடம் கேட்டு நிறைவு செய்கின்றேன் சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் ஒர்க் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு எதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மாரகாம ஸ்கிரீனில் திரு நம்பர் கால் பண்ணுங்கள் சுவிட்சர்லாந்துல நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காமல் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில் ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வா சோக் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வா சோக் இம்முவில்லியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் your future, our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரகியமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்க ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு நமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி